வணக்கம். ஜோ கிரகங்கள் யாரையும் விட்டு வைக்காது, ஜோதிடரையும் விட்டு வைக்காது. கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் இனியாவது சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் உருவாகட்டும். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், அதாவது விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் திரையோதசி திதி, ரோகிணி நட்சத்திரம், அமிர்த யோகம். துலா ராசினியர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். உங்கள் குடும்பத்தில் இல்லத்தில் துலா ராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் தேவையற்ற கேள்விகளை கேள்வி அதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய வகையில் நெருங்குவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இனி எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். கன்னிராசினியர்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டார்கள் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அது உண்மைதான். அவங்க ஏன்னா அவங்க வந்து அந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். புதன் அறிவாளி கிரகம். ஒரு எல்லாம் அதாவது எல்லா விஷயங்களும் தெரிந்தவர், அடுத்தவர்களுக்கு அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. அன்பிற்கு அடிபணிவார்கள் நிச்சயமாக. திறமைசாலிகள். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்தால் கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்தில் ருணரோக சத்ரு, இந்த இடத்தில் ராகு அமர்ந்து குரு பார்ப்பது மிக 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 நன்மை. வாரா கடன்கள் வரும். மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம். மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லை. இப்போ உங்கள் வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எதை நினைத்து, அதாவது எந்த இலக்கு நீங்கள் மனதில் நிர்ணய நிர்ணயம் செய்து உள்ளீர்களோ அந்த இலக்கை அடையக்கூடிய தடைகள் ஏதும் இல்லை. பதினோராம் இடத்தில் புதன், ஏழில் சனி, ஏழில் சனி கண்டக சனி. சனியின் பார்வை நேரடியாக உங்கள் ராசி பார்க்கிறது. வயதில் மூத்தவர்கள் மூட்டு வலி, கை கால் வலி, உடல் சம்பந்தமான அனைத்து நோய்களும் வராமல் இருக்க வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை அர்ச்சனை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எட்டில் சுக்கிரன், ஒன்பதில் சந்திரன், பத்தாம் இடத்தில் குரு, பத்தில் குரு சூரியன், பதினோராம் இடத்தில் புதன். ராசிக்கு அதிபதி புதன் பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது கன்னிராசினியர்களுக்கு. கேது செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில். அதாவது மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, இந்த ஏறக்குறைய ஒரு மூன்றரை வருஷம் நாலு வருஷமாக எதையுமே எதை செஞ்சாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை பேசினாலும் பிரச்சனை.
சும்மா பார்த்தா கூட ஏதோ என்னை முறைக்கிறான்னு சொல்லி பிரச்சனைகள்லாம் வந்து நிறைய பேர் வந்ததாக பல பேர்கள் தகவல் தெரிவித்தார்கள். அந்த ராகு கேது என்ற பாம்பு விலகிவிட்டது. உங்கள் முயற்சிகளுக்கு இனி தடை இல்லை. இதுவரை தடை இருந்தது, இனி தடை இல்லை. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். எல்லா வயதிலும் கன்னிராசி நேயர்கள் இருப்பார்கள். அதனால் அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் அந்தந்த திசைகள் நடக்கும். அந்த திசை அந்தந்த திசைகளுக்கு ஏற்றாற்போல் தான் அவர்கள் வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் மாறி மாறி வரும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். கன்னிராசி பற்றிய பதிவு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சார். இப்போ இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து ஏழாம் இடத்துல சனி இருக்குது. இதனுடைய பார்வை கரெக்டாக கன்னி ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்தையும், கன்னி ராசியிலிருந்து கன்னி ராசி சுகஸ்தானமான நான்காம் இடத்தையும் கன்னி ராசிக்கே ஏழாம் பார்வையாக பார்க்குது. இதனால வந்து தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும்? ஜீவனக்காரகன் என்பது சனின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஜீவனக்காரகனை தன்னுடைய சொந்த ராசியையும் சுகஸ்தானத்தையும் பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு மூன்றாவது பார்வையா. இது தொழிலெலாம் எப்படி இருக்கும் சார் இந்த கன்னிராசி நேயர்?
தொழில் வந்து ஜீவனஸ்தானத்தில் குரு அமர்ந்து உள்ளார். பத்தில் குரு, பத்தில் குரு என்றால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். ஆனால் அவருடைய பார்வை வந்து ஐந்தாம் பார்வையாக கன்னிராசிக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில், அதாவது ஒரு குடும்பஸ்தானத்தில் குருவின் பார்வை, தொழில் செய்யும் இடத்தில் குருவின் பார்வை. அடுத்து பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், பணம் வரும் இடத்தில் குருவின் பார்வை இருப்பதால் தொழில் உங்களுக்கு தடையில்லாமல் இருக்கும். பத்தில் குரு வந்தால் பதவிநாசம் என்று சொல்வார்கள். இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் பணிபுரியும் பணிபுரியும் இடத்தில் தேவையற்ற விவாதங்களை, பேச்சுக்களை, வார்த்தைகளை வெளியில பேசாதீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தின் மீது சனி பார்வை, ராசியின் மீது சனி பார்வை, பாக்கியஸ்தானத்தின் மீது சனி பார்வை. சனிக்கு மூன்று பார்வைகள். சனி பார்வை கொடியது, குரு பார்வை நன்மை. இப்போ சனியோட ஏழில் சனி, அதாவது தொழில் செய்யும் வியாபாரம் செய்யும் இடத்தில் சனி. இது வியாபாரத்தை தொழிலை கெடுக்குமா? கண்டக சனி.
இது கெடுக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? சனீஸ்வர பகவானை வழிபட வேண்டும். சனீஸ்வர பகவானுக்கு யார் நமக்கு கெடுதல் செய்கிறாங்களோ, எப்பா நான் ஏதோ பொழைச்சின்னு போகிறேன், நானே ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு வாழ்வா சாவான்னு இருக்கேன், என்னை போய் நீ ஏழாம் இடத்துல சனி இருந்து பார்த்து என்னை இன்னும் மேலே என்ன என்ன செய்ய போகிற, இதுக்கு மேலே நீ என்ன செய்யறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு அப்பா அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி பேசி அவருக்கு ஒரு எல் தீபம் ஏற்றி இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு ஒரு ஏதாவது பால், அவர்கள் பிடித்த உணவு வாங்கி கொடுப்பது, உணவு தானம் செய்வது நிறைய நன்மைகளை செய்யும். சனி கெடுதல் செய்ய மாட்டார். பார்த்தாருன்னா எல்லோருக்கும் ஒரு இரக்க குணம் இருக்கும். சனீஸ்வர பகவானுக்கும் இரக்க குணம் இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து கன்னிராசியை படாத பாடுபடுத்தி விட்டார். நிச்சயம் இனிமேல் உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ண மாட்டார். ஏன்னா நல்ல ஆறாம் இடத்துல யோகமான இருக்கிற இடத்துலயே சனீஸ்வர பகவான் எதுவும் நல்லது பண்ணலைன்னு சொல்லி நிறைய பேர்கள் நிறைய பேர்கள் யோகமான நிலையில் இருக்கிறாங்க. கன்னிராசிக்காரங்க மிகப்பெரிய கோட்டீஸ்வராக இருக்காங்க. அதெல்லாம் வந்து நிறைய பேர்கள் இருக்காங்க. எந்த தடையும் இல்லாமல் அவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நல்ல மங்களகரமாக இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த ராசியில் எல்லா வயது உடையவர்கள் இருப்பார்கள், எல்லா தசை நடப்பவர்கள் இருப்பார்கள். ஒவ்வொரு தசை நடப்பவர்களுக்கும் அதற்குண்டான அவர்களுடைய அந்த கிரகங்கள் அவர்கள் சுயஜாதகத்தின் லக்னத்தின் அடிப்படையிலிருந்து எங்கு இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். சனிதோஷம் குறைய பெருமாளை வழிபடுங்கள், மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். ஏழில் சனி இருக்கும்போது கல்யாணம் பண்ணலாமா கன்னிராசி? நிச்சயம் கண்ணி கல்யாணம் பண்ணலாம். அது ஒன்றும் அதுக்கு என்ன பண்ணணும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனையும், குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஒரு அர்ச்சனையும், அந்த எதிரி யாரோ சனீஸ்வர பகவான் அவருக்கே ஒரு அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக அந்த தோஷங்கள் நீங்கும். அதனால் நீங்கள் கல்யாணம் நிச்சயமாக செய்யலாம். ஏன்னா இது ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கும். இப்போ உங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, ரெண்டரை வருஷம்னா முப்பத்தாறு வயசு மேலே ஆகிடும். அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் கல்யாணம் பண்ணலாம். சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் செய்து விட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணலாம். அடுத்த கொஸ்டின்,
பொதுவாக கன்னி ராசி நேயர்கள் ஆமாம் சார்,
சுகஸ்தானம் கேட்டீங்க. சனி பார்வை சுகஸ்தானத்தில் சனி இருந்தால் ஹெல்த் வைஸ் உதவி உதவலும். தேவையில்லாமல் கணவன் சுகன்றது பார்த்தீங்கன்னா தாம்பத்திய சுகங்குது. கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்தால் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தில் பாதிப்பு வரும். பிள்ளைகள்கிட்ட அன்பாக இருக்கும்போது அது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கோவப்பட்டு திட்டிட்டோம்னா பசங்க கோச்சிட்டு போயிடுச்சு போயிட்டாங்கன்னா அது ஒரு அது ஒரு அந்த ஒரு சுகத்தை கெடுத்து விடும். அதனால் வந்து சனி தோஷம் சனி வந்து பலவித பலவிதமான பிரச்சனைகளை சனி வந்து பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கும். ஸ்கூல் படிக்கும் பொழுது ஏதாவது அடிபட்டுட்டு ஸ்கூல் போக முடியாத ஒரு சுகம்னா தான். அந்த சுகத்தில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் இடத்துல வந்து சனியோட பார்வை இருக்குது. அந்த பார்வை கெடுதல் பண்ணாமல் இருக்க மகாவிஷ்ணு பெருமாளுக்கு வழிபடுவ, துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, இதெல்லாம் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக எந்த அளவுக்கு வீண் பிரச்சனைகள் தலையிடாமல் இருந்தாலே சுகம் நம்ம வீட்டில் தங்கும். அதனால் கணவன் மனைவி கிட்ட பேசும்போது கோபமாக அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், கணவனை மதிக்கணும், மனைவியை மதிக்கணும், மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகணும். வாழ்நாள் முழுவதும் சோறு நமக்கு சோறு போடக்கூடிய தாய்க்கு அடுத்தபடியாக வரக்கூடிய இன்னொரு தாய் யார் என்றால் தன் அவரவர்களுடைய மனைவி தான் இன்னொரு தாய். அதே போல் பார்த்தீங்கன்னா கணவனும் கடைசி வரை ஒரு பாதுகாவலனாக, ஒரு சேவகனாக உங்களுக்கு வந்து தன்னால் முடிந்த வருமானத்தை தேடி அனைத்து, அதாவது மகன்களுக்கும் மகள்களுக்கும் மனைவிக்கும் வேண்டிய அனைத்து சொத்துனை சொத்துக்களை சேர்த்து வைத்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த ஒரு கணவன். அவரையும் நீங்கள் மதிக்கணும். அதை மதிச்சாலேயே உங்களுக்கு சுக பாதி பிரச்சனை போயிடும். அந்த கொஸ்டின்.
கன்னிராசி நேயர்கள் பொதுவாக புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். இவங்க வந்து காலபுருஷனுக்கு மூன்று ஆறு கூடிய ராசி அதிபதிகள் இவருக்கு சொந்தமான ராசியில் இருக்குது. இது என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, கன்னிராசி நேயரை வந்து பல பேர் நேர்மை தவறியவர்கள்ன்றாங்க. சில பேர் வந்து இதெல்லாம் உண்மையான இருப்பா, நேர்மையான இருப்பா, சத்திய பொதுவாக நடப்பா இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம எதை எடுத்துக்கிறது சார்?
கன்னி ராசிக்காரங்க வந்து நேர்மை தவறு தவ தவறுபவர்களான்னு கேட்டிருக்காரு. எல்லா ராசியிலும் நேர்மை தவறலாம். ஏழரை சனி வந்து தலைமையிலே ஒன்று போட்டதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நேர், ஏன்னா ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க எல்லா ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா. அதுலேயும் கன்னி ராசிக்காரங்க வந்து கௌரவமாக இருப்பாங்க. ரொம்ப அதாவது தன்னுடைய வறுமையை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் வெளியே போகும்போது அந்த என்ன ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதை அயன் பண்ணி மிடுக்காக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா கஷ்டப்படுறவங்க சொல்ல முடியாது. சோகத்தெல்லாம் மனசுக்குள்ளே போட்டுப்பாங்க. தன்னுடைய வீட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களெல்லாம் மனசில் போட்டு வெளியே வந்துட்டு சந்தோஷமாக பேசுவாங்க. தன்னுடைய மகன் மகள் வாழ்க்கையில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிஞ்சு இருக்காங்க. அது அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிஞ்சு இருக்காங்க. நிறைய கடன் இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து கடனுக்கு பஞ்சம் இல்லை கன்னிராசிக்கு.
அது மாதிரி நிறைய எல்லா எல்லா ராசியிலும் இருப்பாங்க. இது வந்து கன்னி ராசிக்கு மட்டுமல்ல, சனி ஏழரை சனி, அஷ்டம சனி, விரைய குரு ஒரு பார்வை பார்த்தாங்கன்னா இவங்க அவங்களுக்கு வந்து பாதிப்பு உண்டாயிடும். அந்த எதுலேயும் சிக்கலில் விழமாட்டாங்க. ஆனால் சிக்கல் தேடி தேடி வரும் கன்னிராசியம். கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஐந்து வருடங்கள் தேடி தேடி, அதாவது தண்ணி ஊற்றி ஊற்றி அடிப்பாங்க சொல்லுவாங்க இல்லையா போலீஸ் ஸ்டேஷனில், அது மாதிரி தண்ணி ஊற்றி ஊற்றி அடித்தாங்க. ஜோசியக்காரங்க கூட விடாது கன்னிராசிக்காரங்களை. போன வாரம் என்னுடைய நண்பர், நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் அவரும் அவரும் ஒரு ஜோதிடர். அவர் வந்து ஜோதிடர்னா ஒரு நாளாக ஒரு கத்துக்குட்டி தான் வச்சுங்களேன். அவர்லாம் வந்து பேரை சொன்னாலே கட்டம் போட்டு அப்படியே அக்கு வேறு ஆணி வேற சொல்லக்கூடியவர். அவர்கள் அவங்களாம் மிகப்பெரிய ஜாம்பவான்கள், என்னுடைய வயதுடையவர் தான். அவர் போன மா போன வாரம் பத்து நாள் முன்னாடி இறந்துட்டார். மேலே மாடியிலேருந்து கால் தடிக்கு விழுந்து இறந்துட்டார். அவர் சினிமா துறையில் வர இருக்கார். அவர் அவர் பெரிய படத்தை இயக்கணும், இயக்குனர் வர. அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். நீங்கள் வீடியோ என்கிட்ட பேசியிருக்கார் நிறையா வாட்டி. என் வீடியோ பார்த்து பேசுவார், என்ன நீ உனக்கு வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைப் வருது அப்படின்னு கேட்பார் கேட்பார். அப்படி ஏன் ஏன்னா அவங்க ஜாதகத்தில் அவங்க டைம் முடிஞ்சு போச்சு. விதி முடிஞ்சிட்டா எதையும் மாற்ற முடியாது. விதி இருக்கு, சாதிக்கணும். இந்த கன்னிராசினியர்களுக்கு சாதிக்கணுன்ற எண்ணத்தை நம்ம என்ன எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம ஜெயிக்கணும், சாதிக்கணும். இந்த கஷ்டம் டெம்பரவரி தான். இது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் வலி தான். வலி வலி வந்து தாங்க முடியாத வலி தான், வேதனை தான். வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கோம். இல் பரவாயில்ல, முயற்சி பண்ணினே இருங்க, நல்லதே நடக்கும். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் கன்னிராசிக்காரர்களுக்கு. மாணவ மாணவிகள் நல்ல நேரம் இது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு இது ஜாக்பாட் நேரம். கண்டிப்பாக வெளி வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும். வெளிநாட்டு நபர்கள், வேறு மொழி சேர்ந்தவர்கள், வேறு மதத்தை சார்ந்தவர்கள், அவங்க மூலிமா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கக்கூடிய நல்ல நேரம். காதல் செய்பவர்களுக்கு கல்யாணத்தில் முடியக்கூடிய நல்ல நேரம். ஒரு அற்புதமான காலகட்டம். ரெண்டு மிகப்பெரிய ரெண்டு கட்டமாக விலகிட்டான். அந்த பக்கம் ஏழாம் இடத்துல ஒரு பாம்பு இருந்தான், ராகுன்ற பாம்பு. இந்த இடத்துல கேதுன்ற பாம்பு. ஹெல்த் இஷ்யூ எல்லாமே விலகி போச்சு. இனிமேல் நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகும். முயற்சிகளை தொடருங்கள். அதாவது உத்திரம் சூரிய தசை, அஸ்தம் சந்திர தசை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சித்திரை செவ்வாய் தசை, அதுக்கப்புறமா செவ்வாய்க்கு அப்புறமா ராகு தசை வரும். ராகு தசை கன்னிராசிகளுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு ஒட்டும். அதுக்கப்புறமா குரு தசையில் தலைமையில தட்டி எல்லாத்தையும் பிடுங்கிடும். ஆனால் ராகு தசையில் வரக்கூடிய செல்வங்களை, பணங்களை நிறைய பணம் வந்துன்னா நிலத்தின் மீது, வீட்டின் மீது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அது உங்களுக்கு வீணாகாது கன்னிராசினியர்களுக்கு. அடுத்து வரக்கூடிய குரு தசை, ஒவ்வொரு சொந்தக்காரர்கள், ஒவ்வொரு நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள், வேலை செய்கிற இடத்துல பதினஞ்சு வருடமாக இணை பிரியாமல் இருந்த நண்பர்கள், அவங்களுக்கெல்லாம் பகையை உருவாக்கும் குருதசை. குருதசை ரொம்ப கவனமாக இருக்கணும் கன்னிராசினியர்களுக்கு. அதுக்கப்புறமா இருக்க நடக்கக்கூடிய சனி மகா தசை பார்த்தீங்கன்னா இழந்த செல்வங்களை மீண்டும் பெறலாம். சனி மகா தசையில் சனீஸ்வர பகவானுக்கு எழுதி ஏற்றி விட்டு யார் விஷயத்திலும் தலையிடாம, யாராவது வந்து உங்களை கொக்கி போட்டு கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி இந்த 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 பிரச்சனைக்கு வாங்கன்ட்டு, கொஞ்சம் நீங்கள் வந்தால் முடிஞ்சிடும், உங்கள் பேச்சை கேட்பான். அங்கே போனீங்கன்னா அவன் தான் உங்களை எதிர்ப்பான், உங்களுக்கு அவமானம் வரும், அசிங்கம் வரும். அடுத்தவங்க விஷயத்தில் போகவே போகாதீங்க. நிறைய பேருக்கு உதவி செய்து விட்டு கெட்ட பேர் வாங்கக்கூடிய ராசி எதுன்னா அதில் முதல்ல கன்னிராசி சொல்லலாம். எல்லா ராசியும் இருக்கும், அதில் முதல்ல கன்னிராசி சொல்லலாம். கன்னிராசினியர்களுக்கு இப்போ எல்லாமே வேலைவாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். அடுத்து குழந்தை இல்லாதவர்களுக்கு புத் அதாவது குரு ஐந்தாம் பார்வையாக உங்கள் தனஸ்தானத்தின் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் மீது குருவுக்கு ஐந்தாம் ஐந்தாம் இடம் புத்திர புத்திரஸ்தானம், அந்த வீட்டின் மீது குரு பார்வை விழுவதால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் முயற்சிகள் எதுவும் தடையில்லாமல் சக்சஸ் ஆகக்கூடிய இப்ப கிரகமைப்புகள் மிக சாதகமாக உள்ளது. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் சுக்கிரன் வந்து ஒன்பதாம் பாவத்திற்கு வரப்போகிறார். நிறைய நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். மாற்றம் வருமா வருமா, நம்ம தலைவிதி மாறுமா, இப்படியே நம்ம வீணா போயிடுவோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு திடீரென்று உங்கள் முயற்சிக்கேற்றால் போல் ஒரு நல்ல மாற்றங்கள் வர வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகளை தட்டி கொண்டே இருங்கள், வாய்ப்புகளை தட்டி கொண்டே இருங்கள், தேடினே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தேடாததும் கிடைக்கும். அதை அதை வச்சு உங்கள் வாழ்க்கையை நல்ல மாற்றம் மாற்றத்தை செய்து கொள்ளலாம். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, உக்ரம் வீரம் மகா விஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமம் தமம் ஹம். இந்த ஸ்லோகம் சொல்லும் பொழுது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, எதிரிகள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ராட்சச குணம் அழியும், கெட்ட குணங்கள் அழியும், உங்களை சுற்றி உள்ளவர்கள் கெட்டவர்கள் அழிவார்கள், விலகுவார்கள், கெட்ட தோஷங்கள் விலகும், நன்மைகள் உருவாகும். லக்ஷ்மி லக்ஷ்மி மனைவி என்ற லக்ஷ்மி, அந்த மனைவியின் மீது பாசம் உருவாகும், கணவர் மீது பாசம் உருவாகும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடும் மூலமாக விபத்துகளை தவிர்க்கலாம். போலீஸ் ஸ்டேஷன் ஏழாம் இடத்துல வந்துடுச்சு, ஏழுல சனி, போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், பஞ்சாயத்து, அவமானம், கடன், பிரச்சனை இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்க, மகா விஷ்ணு பகவானை வழிபடுங்க. அதாவது பெருமாள் உங்கள் கோயில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் எந்த பெருமாளாக இருந்தாலும் அவருக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கன்னிராசி வாழ்க்கையில் சனீஸ்வர பகவானுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவருடைய உங்கள் மேலே கருணை குணம் காட்டுவார். சனீஸ்வர பகவானை எழுதி எல்தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குரு பார்வை ஆறாம் இடம், இரண்டாம் இடம், சுகஸ்தானம் மீது படுபடும் குரு குருவின் பார்வை விழுவதால் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கை ஏற்படும். நீங்கள் இதுவரை எங்களுக்கு கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்க.
அனைத்து கன்னிராசி நேயர்களுக்கும் நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷமர் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.